நாங்கள் வந்து உத்திரமேரூர் பிளாக்ல இருக்கோம் சார். எங்களுக்கு வந்து இந்த சுயஉதவி குழுவில் எங்களுக்கு பேங்க் மூலிமா லோன் கொடுக்கறதுனால எவ்வளோ எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் நாங்கள் முன்னேறி வரோம். அதனால் இப்போ வந்து எங்களுக்கு படிப்பு செலவுக்கோ இல்லை வீட்டில் பிள்ளைங்க காலேஜ் செலவுக்கு படிக்க வைக்க, நாங்கள் ஒரு தொழில் செய்யறதுக்காக மாடு பிடிச்சி அது மூலிமா பால் கறந்து பத்து லிட்ரு பாஞ்சு லிட்ரு நாங்கள் வந்து சொசைட்டிக்கு விற்பனை பண்ணுறோம். அதில் வர பால் நெய் எடுத்து வெண்ணெய் தயாரிக்கிறோம், நெய் தயாரிக்கிறோம், தயிர் பாக்கெட் பண்ணி போடுறோம். அது மாதிரி நிறைய வேலைகள் நாங்கள் செய்கிறோம் வீட்லேயே உட்காந்து பிள்ளைங்களோட நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து. இப்போ அதே மாதிரி நம்ம மு க ஸ்டாலின் ஐயா லோன் கொடுக்குறது நம்மளுக்கு உதவி செய்யறதுனால எவ்வளோ எங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இந்த வாழ்வாதாரத்தை வந்து நாங்கள் மேலே மேலே நல்லா வளர்ந்து போகிறதுக்காக எங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குது சார். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி.